Hi friends, assalamualaikum. Welcome to Parveen's gallery. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு பச்சைப்பயிறு தோசை தான் எப்படி செய்யலான்றது. இதுக்கு வந்து பத்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வந்துட்டு பச்சைப்பயிறு எடுத்து நைட்டே வந்துட்டு நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் வந்துட்டு பச்சைப்பயிறு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்து வாட்டர் ஆட் பண்ணி வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது புளிக்க வைக்கிறது எதுவுமே நம்மளுக்கு ப்ராசஸிங்கே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. கண்டிப்பாக வந்துட்டு செஞ்சு பாருங்கள். இது வந்து ஹெல்த்தியும் கூட. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம தவா சு ஹீட் ஆகிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு வந்து ஊற்றி நல்லா தின்னாக வந்துட்டு நம்ம ஊற்றி நல்லா வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா வந்துட்டு அவ்வளோ கிறிஸ்பியாக வரும். நம்ம வந்து பயிறு தோசைலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வராது அப்படின்லாம் இருக்கும். இது நல்லாவே கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா வந்துட்டு தேங்காய் துவையல் இல்லைனா புதினா சட்னி அதெல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னிக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் வந்து கெட்டியாக துவையல் மாதிரி அரைச்சிக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிவிட்டு மூணு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா தாளிப்பு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதை போட்டு நல்லா தாளித்து இறக்குனிங்கன்னா சட்னியும் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வந்துட்டு ஹெல்த்தியாக உங்களுக்கு கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங். பாய்.